PUCL வழக்கறிஞர் பாலமுருகன் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு பாலமுருகன். இன்று இந்த விவகாரம், அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தமிழ்நாட்டில் உலுக்கி இருக்கிறது. குறிப்பாக லாக்அப் டெத் 24 டெத் இதுவரை நடந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த செய்தி உணர்த்தும் விஷயங்கள் என்ன?
வந்து வணக்கம். அதில் வந்து எந்த ஆட்சிகள் வந்தாலும் சரி, அது வந்து காவல்துறை என்பது வந்து தங்களுடைய செல்லப்பிள்ளைகளாக வைத்துக்கொண்டு இருப்பது என்பது ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா காவல்துறை தொடர்ந்து இது போன்ற குற்றங்களில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இதை வந்து ஒரு சட்டப்பூர்வமாக தங்களுக்கு இருக்கிற உரிமை என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதனால தான் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான சித்திரவதைகளை செய்வதை வந்து வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சித்திரவதை செய்வதற்கென்றே சில டீம்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த டீமுக்கு பேர் வந்து ஸ்பெஷல் டீம் என்று பெயர். இந்த ஸ்பெஷல் டீம் தான் கைகால்களை உடைப்பது, மார்கால்களை உடைப்பது, அவர்கள் எல்லாம் வழுக்கி விழுந்து விட்டார்கள் என்று போய் வந்து கைதிகளை வந்து ரிமாண்ட் செய்வது என்பதெல்லாம் தொடர்ந்து செய்கிறார்கள். சிறைக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இளைஞர்கள் ஒரு கையிலும் ஒரு காலிலும் மாறி மாறி உடைக்கப்பட்டு வந்து ரிமாண்ட் செய்யப்பட்டு தத்தி தத்தி நடந்து போவதை வந்து நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். இதெல்லாம் இந்த நாட்டில் வந்து சட்டத்தின் ஆட்சி வந்து கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒன்று. அதாவது இந்த சித்திரவதைகள் செய்வதனால ஒரு நாட்டில் குற்றமெல்லாம் குறைந்து போய்விடாது. காவல்துறை என்பது அது செய்கின்ற குற்றத்தின் காரணமாக, அது இந்த மாதிரி சித்திரவதை செய்வதன் காரணமாக, அடிப்பதால் உதைப்பதால் ஒரு சமூகத்தில் குற்றமெல்லாம் குறைந்து போய்விடாது. அப்போ இது தொடர்ந்து இந்த அதிகாரத்தை, இந்த எக்ஸ்ட்ரா பவர் என்பதை வந்து அவர்களுக்கு கொடுப்பதும், அவர்கள் செய்கின்ற அந்த தவறுகளை, அந்த கொலைகளை, இந்த சித்திரவதைகளை மூடி மறைப்பதும் அல்லது அதை இயல்பாக மாற்றுவதும், பொது சமூகம் வந்து இதை ரொம்ப இயல்பாக ஒரு நார்மலாக எடுத்துக்கொள்வதும் நார்மலைஸ் செய்வதும் ரொம்ப ஆபத்தான ஒன்று. இன்னைக்கு வந்து இதில் எல்லாம் பாதிக்கப்படுற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எளிய பின்புலத்தில் உள்ள மக்கள் தான் இதில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. யாரும் பயங்கர ஒயிட் காலரோ, மிகப்பெரிய பணக்காரர்களோ, செல்வந்தர்களோ, அதிகாரமிக்கவர்களோ கை கால்கள் உடைக்கப்படுவதில்லை, கஸ்டோடியல் டெத் ஏற்பட போவதில்லை. கேட்பதற்கு நாதியற்ற மனிதர்களை தான் இந்த மாதிரி பிடித்து கொண்டு போய் இந்த மாதிரி வந்து செய்வது என்பது இருக்கிறது. இதை செய்கின்ற பொழுது இவர்களுக்கு தங்களை சட்டம் தங்களை வந்து தங்களுடைய உயர் அதிகாரிகள் பாதுகாப்பார்கள் என்பதை வந்து அவர்கள் நினைத்து கொண்டு செய்கிறார்கள். அதை செய்வதற்கு உயர் அதிகாரிகளும் துணை போகிறார்கள். என்னன்னா இந்த கொலையில வந்து தமிழக அரசு வந்து 5 பேரை கைது செய்திருக்கிறது. இவர்களை அடிப்பதற்கு சொன்ன உயர் அதிகாரிகள் என்பவரும் இந்த குற்றத்திற்கு உடந்தையானவர்கள், அவர்களையும் சேர்த்து கைது செய்யணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது ஒரு மிக முக்கியமான சாட்சி இந்த வீடியோ என்பது. ஏனென்றால் ஏற்கனவே நீதிபதி குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள் இந்த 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 தாக்கப்பட்ட இந்த வீடியோவில் காட்டப்பட்ட இடத்தை போய் நேற்று பார்வையிட்டிருக்கிறார். அங்கே இந்த பைப் துண்டுகள் எல்லாம் உடைந்து போய் இருப்பதை வந்து அவர் பதிவு செய்து வந்திருக்கிறார். அதுக்கு இது கொராபரேட் ஆகிற ஒன்றாக இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். எனவே இவைகள் ஒரு ஆவணங்களாக கருதப்பட வேண்டிய ஒன்று. இது நிச்சயமாக வந்து இது போல குற்றங்கள் நடைபெறுவதை அரசாங்கம் தடுக்க வேண்டும். காவல் வன்முறை என்பதை வந்து சகித்துக் கொள்ளக்கூடாது. நீதிமன்றங்களும் இதில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு. கை காலை உடைச்சு கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணும் பொழுது பாத்ரூமில் வழுக்கி விழுந்து விட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது வழக்குகளை அந்த சம்பந்தப்ப யார் கை காலை உடைத்தார்களோ அவர்கள் மீது வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். கை கால்கள் உடைப்பதை வந்து நீங்கள் இயல்பாக எடுத்துக்கொண்டு சகித்துக் கொள்ளுகின்ற ஒரு மனப்பான்மை தான் காவலில் ஒரு கொலைக்கு போய் முடியும். ஓவரா ஒரு ஆளை சித்திரவதை செய்தீர்கள் என்று சொன்னால் அவருடைய கிட்னி பாதிக்கப்படும். நீங்க அந்த கிட்னி பாதிக்கப்பட்ட இதனுடைய தொடர்ச்சியாக ஹார்ட் அட்டாக் வரும். ஒரு மனுஷன் சித்திரவதை செய்வதால் தான் ஹார்ட் அட்டாக் வருது. இது ரொம்ப இயல்பான ஒன்று. இப்ப இதையெல்லாம் நம்ம ரொம்ப ஆபத்தான ஒன்று. இந்த சமூகம் என்பது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிவிடக் கூடாது என்பதில் வந்து நீங்களும் நானும் எல்லோரும் எச்சரிக்கையாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக நன்றி திரு பாலமுருகன்.